புரட்சியாளர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது தியாகராய நகர் ஆற்காடு தெருவில் உள்ள தனது அலுவலகத்திலிருந்து இரவு 2 மணிக்கு தனது காரில் புறப்பட்டு தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். கார் கிண்டி வழியாக சென்று கொண்டிருக்கும் போது ஒரு குழந்தையை தோளில் போட்டுக்கொண்டு ஒருவன் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தான். எம்ஜிஆர் அவர்கள் அதை பார்த்து விட்டார். அவன் குழந்தையை கடத்தி கொண்டுதான் ஓடுகிறான் என்று நினைத்து காரை நிறுத்த சொன்னார் எம்ஜிஆர் அவர்கள். அவனுக்கு முன்பாக காரை நிறுத்தி இறங்கி ஓடுபவனை தடுத்து நிறுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். காவலர்கள் இதை எதிர்பார்க்கவில்லை. யார் நீ? இந்த குழந்தை யாருடையது? எதுக்காக இந்த நேரத்தில் தூக்கிட்டு போற என்று கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். ஐயா, இது என் குழந்தை தாங்க. காய்ச்சல் நெருப்பாக கொதிக்குதுங்க. விடியற வரைக்கும் தாங்குமான்னு தெரியல. அதான் டாக்டர் கிட்ட காட்டலாம்னு போய்கிட்டு இருக்கேன் என்றான் அவன். எம்ஜிஆர் அவர்கள் குழந்தையை தொட்டு பார்த்தார். அவன் சொன்னது உண்மைதான். என் வண்டியில் ஏறு, டாக்டர் கிட்ட நானே அழைச்சிட்டு போறேன் என்றார் எம்ஜிஆர் அவர்கள். தலைவா என்று அவன் காலில் விழப்போனான். காவலர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். அத்துடன், ஐயா, முதலமைச்சர் என்கின்ற முறையில் உங்களை பத்திரமாக வீடு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்கள் பொறுப்பு என்றனர் காவல்துறை அதிகாரிகள். ஒரு குழந்தை காய்ச்சலால் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது நான் வீட்டுக்கு போறதுதான் முக்கியமா? நீங்க யாரும் என் கூட வர வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த குழந்தையையும் அந்த குழந்தையின் தந்தையையும் தனது காரில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டு விட்டார் எம்ஜிஆர் அவர்கள். எந்த டாக்டர் என்று கேட்டு அங்கே போனார். டாக்டரை எழுப்பி வைத்தியம் செய்ய செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதன் பிறகு குழந்தையின் தந்தை கையில் 10,000 ரூபாயை கொடுத்து போலீசார் வண்டியில் ஏற்றி அவர்களின் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுவிட்டு வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். மகராசன் வாழ்க என்று நன்றியோடு விடை பெற்றார் அந்த குழந்தையின் தந்தை. சாதாரண மக்கள் மீது எம்ஜிஆர் அவர்கள் பாசம் வைப்பதோடு எப்பொழுதும் அவர்கள் பற்றியே சிந்தித்துக் கொண்டும் இருப்பார் என்பதை எம்ஜிஆர் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள்.